ஒரு நாள் சலஃபா பின் அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து நபிகளார் அவர்கள் வேலை நிமித்தமாக அன்சாரி ஒருவரின் வீட்டிற்கு அனுப்பி வைத்தார்கள். அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த அன்சாரியின் வீட்டிற்கு செல்லும் வழியில் அங்கு ஒரு பெண் குளித்துக் கொண்டிருப்பதை யதார்த்தமாக பார்த்து விட்டார்கள். இது பெரிய குற்றம் என்று அவர் நினைத்து கொண்டார். மேலும் தாம் செய்துவிட்ட விஷயம் நபிகளாருக்கு வஹி மூலம் அல்லாஹ் காண்பித்து கொடுத்து விடுவானோ என்று பெரிதும் அஞ்சி பிறகு நபிகளாரின் முகத்தில் நாம் எப்படி விழிப்பது என்று எண்ணி மதினாவை விட்டு வெளியேறி சென்று மலைகளில் தங்கிக் கொண்டார்கள். இப்படியாக பல நாட்கள் கடந்தன. ஒரு நாள் ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிகளாரிடம், உம் தோழர்களில் ஒருவர் அந்த மலைப்பகுதியில் வசிக்கிறார் என்று கூறினார்கள். ஏற்கனவே அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை காணவில்லை என்பதால் தேடிக்கொண்டிருந்த நபிகளார் அவரை அழைத்து வரும்படி உமர் ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பி வைத்தார்கள். இரு தோழர்களும் சென்று அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபிகளாரிடம் அழைத்து வந்தார்கள். நபிகளார், இவ்வளவு நாள் எங்கே சென்றீர்கள் என்று கேட்க, அல்லாஹ்வின் தூதரே, நான் பெரும் பாவம் செய்து விட்டேன் என அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். அதற்கு நபிகளார், உம் பாவத்தை அழித்துவிடும் ஒரு வசனத்தை கூறுகிறேன் என அந்த வசனத்தை கற்றுத்தந்தார்கள். rabbana atina fid dunya ஹஸனத்தௌ வ ஃபில் ஆখিரதி ஹஸனத்தௌ வ கினா அஸாபன்னார். இந்த வசனத்தை கற்றுத்தந்ததும், அல்லாஹ்வின் தூதரே, இதனை விடவும் எனது பாவம் பெரியது என்றார் அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதற்கு நபிகளார், இல்லை, உம் பாவத்தை விட குர்ஆன் பெரியது, நீர் உம் இல்லம் செல்லும் என்றார்கள். அவர் தம் இல்லம் சென்றதிலிருந்து 8 நாட்களாக உடல்நிலை சரியில்லாமல் மரணப்படுக்கையில் இருந்தார். இதனை அறிந்த நபிகளார் அவர்கள் அவரின் இல்லம் சென்று அவருக்கு ஆறுதல் அளித்தார். அந்த வேளையில் ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ் உமக்கு சலாம் சொன்னான். இந்த அடியார் பூமி நிறைய பாவங்களோடு அல்லாஹ்வை சந்திக்க வந்தால் அல்லாஹ் பூமி நிறைய மன்னிப்புகளோடு அவரை சந்திக்க காத்திருக்கிறான் என்று அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பாவம் மன்னிக்கப்பட்டது என சுப செய்தி கூறினார். அவ்வளவுதான். அதை கேட்டவுடன் அவர் வீரென அலறினார், மரணித்தும் விட்டார். அவரின் ஜனாசாவை தூக்கி செல்லும் போது நபிகளார் தம் இரு பெருவிரலால் நடந்து வந்தார்கள். அடக்கம் செய்த பிறகு ஒருவர், ஏன் அப்படி நடந்து வந்தீர்கள் என கேட்டதற்கு, மலக்குகள் அதிகமாக வந்திருந்தார்கள், என் காலை வைக்க இடமில்லை, அதனால்தான் என நபிகளார் கூறினார்கள். நூல் கிதாபு தவ்வாபீன்.